அனைவருக்கும் வணக்கம். ரிஷபராசிக்காரர்களுக்கு குரு உச்சம், சுக்கிரனின் நீச்சம், சூரியனின் நீச்சம் என கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய பல கிரக பெயர்ச்சி காரணமாக திடீர் கோடீஸ்வர யோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன என்பதை ஆராய்ந்து பார்க்கும் போது குரு உச்சம் பெறும் தருணம் என்பதால் திடீர் கோடீஸ்வர யோக வாய்ப்புகளையும் பல காரியங்களில் அதிரடியாக வெற்றியையும் முன்னேற்றத்தையும் நிறைவாக சந்திக்கக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் அபரிவிதமாக ரிஷபராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே கிடைக்க இருக்கிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் பல கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய அதிரடியான மாறுதல், ராசியின் அதிபதியான சுக்கிரனின் நீச்சம், பகை கிரகமாக இருக்கக்கூடிய சூரியனின் நீச்சம் என கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய அதிரடியான மாறுதல் மிக அதிரடியான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுப்பதோடு மட்டுமல்லாது எதிர்பாராத வகையில் மிக பெரிய அளவிலான சந்தர்ப்பங்களையும் உருவாக்கி கொடுக்க போகிறது. அதே வேளையில் கூடுதல் கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் செயல்பட்டால் பல சிரமங்களை தவிர்த்து நன்மை நிறைந்த ஒரு தருணமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் உறுதியாகவே உங்களை தேடி வரும் என்பதில் சந்தேகமே வேண்டாம். ரிஷபராசிக்காரர்களுக்கு ராசியின் அதிபதியான சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் இந்த வேளையில் சுகஸ்தானமாகிய 4ஆம் இடத்தில் முற்பகுதியிலும் பிறகு 5ஆம் இடமான பூர்வ புண்ணியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 5ஆம் இடத்தில் நீச்சமும் பெறுகிறாருங்க. ராசியின் அதிபதியான சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் பெரும்பாலும் அவர் சுகஸ்தானமாகிய 4ஆம் இடத்திலும் சரி, பூர்வ புண்ணியஸ்தானமாகிய 5ஆம் இடத்திலும் நிறைந்த நன்மையை ஏற்படுத்தி கொடுக்கிறார். அவர் சஞ்சரிக்கக்கூடிய இடம் என்பது பூர்வ புண்ணியஸ்தானம் என்பதால் உறுதியாகவே பல நல்ல வாய்ப்புகள் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் சாதகமாக கைகூடும். ஆனால் அதே வேளையில் பலம் குறைகிறாருங்க, நீச்சம் பெறுகிறார். நீச்சம் பெறுவதால் சில பணிகள்ல பொறுமையாகவும் நிதானமாகவும் செயல்படுவதற்கான சூழல் உருவாகலாம். எனவே ரிஷபராசிக்காரர்கள் இந்த வேளையில் இது போன்ற விஷயங்களில் மட்டும் கூடுதல் கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் செயல்படுவது மிகவும் சிறப்பான ஒன்றாக பார்க்கப்படுகிறது. எனவே இந்த வேளையில் அதிக கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் செயல்பட்டால் பல சிரமங்களையும் சிக்கல்களையும் நிச்சயமாக தவிர்க்க முடியும். அதே சமயம் ராசிநாதர் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் அமர்ந்து லாபஸ்தானமாகிய 11ஆம் இடத்தை பார்க்கிறாருங்க. லாபத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய வகையில், வருமானத்தை அதிகரிக்கக்கூடிய வகையில் நல்ல பல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் கிடைப்பதால் திடீர் கோடீஸ்வர யோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகள் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. தனஸ்தானத்தில் இருக்கக்கூடிய குரு அதிசாரமாக உச்சம் பெறுகிறாருங்க. குரு பகவான் உச்சம் பெறுவது வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அவர் உச்சம் பெற்றாலும் தனஸ்தானத்தில் இருந்து உச்சம் பெறுகிறார். முழுமையாக அடுத்த வருடத்தில் தான் அவர் முழுமையாக உச்சம் பெற போகிறார். எனவே இந்த வேளை என்பது குரு பகவான் உச்சம் பெறும் தருணம் என்பது ரிஷபராசிக்காரர்களுக்கு பல நல்ல வாய்ப்புகளையும் முன்னேற்றத்தையும் விரைவாக அள்ளி கொடுக்க போகிறது. மிகப்பெரிய அளவிலான காரிய தடைகள், சிரமங்கள், சிக்கல்கள் போன்ற அனைத்தையும் தவிடுபடி ஆக்கி முன்னேற்றம் நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ளக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் அபரிவிதமாக உங்களை தேடி வருகிறது. நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக நுட்பமாகவும் நுணுக்கமாகவும் பல்வேறு வகையான பணிகளை செய்து முடிக்கக்கூடிய சந்தர்ப்பம் நிச்சயம் நிறைவாக உங்களை தேடி வருகிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் தனஸ்தானமாகிய இரண்டாம் இடத்தில் இருந்து தைரியஸ்தானத்தில் உச்சம் பெறக்கூடிய குரு பகவான் மிக சிறப்பாக பல்வேறு இடங்களை வலுப்படுத்துகிறார். எனவே எதிர்பார்ப்பதை காட்டிலும் பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே ரிஷபராசிக்காரர்கள் ஆகிய உங்களை தேடி வருகிறது. அதிலும் குறிப்பாக இந்த வேளையில் நினைப்பதை காட்டிலும் பெரிய அளவிலான காரிய தடை, சிரமம், சிக்கல் என்று இருக்கக்கூடிய பல காரியங்களை தவிடுபடியாக்கி முன்னேற்றம் நிறைந்தவையாக மாற்றிக் கொடுக்க போகிறார். ஏனென்றால் லாபஸ்தானத்தில் வீற்றிருக்கக்கூடிய சனியை பார்க்கிறாருங்க. சனி வக்ரம் பெற்றிருந்தாலும் கூட லாபத்தில் நிறைவாக சஞ்சரிப்பதால் உத்தியோகம், தொழில் ரீதியான பணிகளில் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக சிறப்பான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த வேளையில் உங்களை தேடி வரக்கூடிய முதன்மையான சந்தர்ப்பமாக நிச்சயமாக மாற்றிக் கொடுக்கிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்துல உத்தியோகம், தொழில் ரீதியான பணிகளில் இருக்கக்கூடிய காரிய தடைகள், சிரமங்கள், சிக்கல்கள் போன்ற அனைத்தும் விடுபடியாகுவதோடு மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைவாக கிடைக்கக்கூடிய வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கிறது. லாபத்தை உயர்த்தக்கூடிய வகையில் தொழில் வியாபாரத்தில் நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே உங்களை தேடி வரும். எனவே சரியாக இந்த தருணத்தை ரிஷபராசிக்காரர்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது மிகப்பெரிய அளவில் இந்த தருணத்தில் கர்மஸ்தானம், தொழில் ஸ்தானம், ஜீவனஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 10ஆம் இடத்தில் ராகு நிலை கொண்டிருப்பதோடு மோட்சக்காரகரான கேது சுகஸ்தானத்தில் நிலை கொண்டிருக்கிறார். நிழல் கிரகமான ராகு கேது அலைச்சல் சிரமத்தை அதிகப்படுத்தினாலும் பணிச்சுமையை ஏற்படுத்தினாலும் கூட இந்த வேளையில் திடீர் கோடீஸ்வர யோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் பல்வேறு வகையான ஒப்பந்தங்களும் புதிய வாய்ப்புகளும் நிறைவாக உங்களை தேடி வருகிறது. நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக பெரிய அளவிலான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் பல நுட்பமான விஷயங்களை நிறைவாக மாற்றிக் கொடுக்கிறது. எனவே எதிர்பார்ப்பதை காட்டிலும் இந்த வேளையில் பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நீங்கள் திட்டமிடுதலை காட்டிலும் அற்புதமாக கைகூடும் சிறப்பான தருணமாக மாற்றி அமைக்கிறது. எனவே சரியாக இந்த தருணத்தை பயன்படுத்தி கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது எந்த ஒரு நிகழ்வாக இருந்தாலும் அதில் இந்த தருணத்தில் கூடுதல் கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் செயல்படக்கூடிய நல்ல சந்தர்ப்பத்தை நிழல் கிரகமான ராகு மற்றும் கேது ஏற்படுத்தி கொடுக்கின்றன. எனவே இந்த தருணத்தை சரியாக பயன்படுத்தி கொண்டால் மிக பெரிய அளவிலான நெருக்கடிகளும் முன்னேற்றமும் இந்த தருணத்தில் தவிடுபடியாகுவதோடு மிக சிறப்பான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே இந்த தருணத்தில் உங்களை தேடி வருவதற்கான சந்தர்ப்பம் நிச்சயமாக உண்டு என்பதில் சந்தேகமே இல்லை. வித்யா கரகரான புதன் 6 மற்றும் 7 ஆகிய இடங்களில் வலம் பெறப் போகிறார். வித்யா கரகரான புதன் சப்தமஸ்தானம் ஆகிய 7ஆம் இடத்திற்குள் வருவதால் இந்த வேளையில் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக பெரிய அளவிலான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிச்சயம் நிறைவாக உண்டு. அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் ஜென்மராசியில் மிகவும் வலுவாக பார்க்க போகிறாருங்க வித்யாகரகரான புதன். எனவே மதிநுட்பத்துடன் பல பணிகளை நுணுக்கமாகவும் நுட்பமாகவும் செய்வதால் அலைச்சல் சிரமம் குறையும். கடன் சார்ந்த தொல்லைகளிலிருந்து வெளிவரக்கூடிய சந்தர்ப்பம் கிடைக்கும். நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் நுணுக்கமாகவும் நுட்பமாகவும் பல பணிகளை காரிய தடையின்றி செய்து முடிப்பதோடு சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் சந்திக்கக்கூடிய வகையில் நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் மிகவும் வலுவாக சூரியன் 6 இடத்தில் வலுவாக நீச்சம் பெற போகிறாருங்க. ராசியின் அதிபதியான சுக்கிரனுக்கு பகை கிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் 6ஆம் இடமான யோகஸ்தானத்தில் அமர்ந்து அங்கு நீச்சம் பெற்று வலுவிழப்பதால் உறுதியாகவே ரிஷபராசிக்காரர்கள் பல நன்மை நிறைந்த வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் இந்த வேளையில் நிச்சயமாக எதிர்பார்க்க முடியும் என்பதில் சந்தேகமே இல்லை. எனவே இந்த வேளையில் ஆரோக்கிய தொல்லைகள் போன்றவை கட்டுக்குள் இருக்கும். நினைப்பதை காட்டிலும் பல காரியங்களை விரைவாகவும் துரிதமாகவும் செய்து முடிக்கக்கூடிய சந்தர்ப்பம் அபரிவிதமாக உண்டு. அதோடு மட்டுமல்லாது ரூணரோக சத்ருஸ்தானமாகிய 6ஆம் இடத்தில் வலுவாக வலம் வரக்கூடிய செவ்வாய் 7ஆம் இடமான சப்தமஸ்தானத்தில் இந்த மாதத்தின் இறுதியில் ஆட்சி பலம் பெறப்போகிறாருங்க. ராசியின் அதிபதியான செவ்வாய்க்கு சமகிரகமாகவும் ராசிக்கு சகாயமானவராகவும் இருக்கக்கூடிய சுக்கிரனுக்கு இருக்கக்கூடிய செவ்வாய் இந்த வேளையில் மிகவும் வலுவாக எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யும் 7ஆம் இடத்தில் ஆட்சி பலம் பெறுவதால் எதிர்பார்த்தபடியே நிரந்தர வருவாய் என்று சொல்லக்கூடிய வகையிலும் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் பல்வேறு வகையான புதிய அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய முயற்சி போன்றவற்றிலும் நல்ல வெற்றி வாய்ப்பு நிறைவாக உங்களை தேடி வருகிறது. அதோடு மட்டுமல்லாது தசாபுத்திகள் வலுவாக இருப்பின் புதிய நிலம், வீடு, வீட்டுமனை, வாகனம் வாங்கக்கூடிய முயற்சியில் பெரிய அளவில் காரிய தடையின்றி நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்ற வாய்ப்புகள் நிறைவாக கிடைக்கும் அற்புதமான வேலை என்று சொல்லக்கூடிய வகையில் உறுதியாகவே மாற்றிக் கொடுக்கிறாருங்க. எனவே சரியாக இந்த தருணத்தை நிச்சயமாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள ரிஷபராசிக்காரர்கள் வாரத்தில் செவ்வாய்க்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள முருகப்பெருமான் சன்னதி சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தடை தாமதம் விலகி தங்களுடைய வாழ்வில் வளர்ச்சியும் முன்னேற்றமும் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் அபரிவிதமாக கைகூடுவதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் ரிஷபராசிக்காரர்களுக்கு உறுதியாக உண்டு.